வணக்கம் என் டிக்டாக் நண்பர்களே, யூடியூப் உறவுகளே. என்று ஒரு பதிவை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். என்னவென்று சொன்னால், பிரான்ஸில் வந்து புறநகர் பகுதின்னு சொல்லலாம், பரிசுக்கு அண்டிய பகுதி தான் லூபூஸ் என்ற ஒரு இடம். அதாவது ஏஆர்பி என்ற ஒரு ட்ரெயின் போகிற ஒரு டிரெக்ஷன், ஆர் இங்கிலீஷில் சொல்ல போனால் ஆர்இஆர் பி, ஃப்ரெஞ்சில் ஏஆர்பி. அந்த டிரெக்ஷன் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறது, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சாஸ்டுகோல் போகிறோண்டா அந்த ட்ரெயின் தான் போகணும். ஆனால் இது வந்து கார்டன் நோட் பாரிஸில் இருந்து கார்டன் நோட்டில் வலிக்கிட்டு ரெண்டாவது ஒன்று ரெண்டு ரெண்டாவது மூன்றாவது ஸ்டேஷன் வந்து லூபுஸ் என்ற ஒரு இடம். அதிக தமிழர்கள் வாழ்கின்ற ஒரு இடம் வந்து அந்த லூபுஸ். அங்கே விட நிறைய தமிழ் கடைகள் இருக்குது. ஒரு விரல் விட்டு எண்ணினா ஒரு ஐம்பது அறுபது தமிழ் கடை இருக்குது, ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது. முழு தமிழாக்களும் வந்து அந்த அந்த இடத்துல தான் வந்து இருக்கிறார்கள். என்னென்னா அதுக்கு வந்து பாரிஸ் வந்து பக்கத்தில் ஒரு ரெண்டாவது ஸ்டேஷன் வந்து பாரிஸ். போக்குவரத்து பிரச்சனையில் வேலைக்கு போய் வரதெல்லாம் ஈஸி. அந்த நேரமே வந்து தமிழர்கள் பெரும்பாலும் பெரும்பாலானவர்கள் குடியேறின ஒரு இடம் தானே அந்த லூபுஷ் என்ற இடம். அந்த இட அந்த ஸ்டேஷன் வந்து நேற்று வந்து ஒரு இளைஞன், தமிழ் இளைஞன், மற்ற விவரங்கள் இன்னும் வரவில்லை. ட்ரெயின் வரும் பொழுது வந்து சில ட்ரெயின் வந்து அந்த ஸ்டேஷனில் நிற்காது, ஸ்பீடில் வரும். சில ட்ரெயின் வந்து நின்றுது போகும். இப்போ அங்கே அந்த ட்ரெயின் நேராக போனால் சாஸ்குலா ஏர்போர்ட், இடையில ஒரு ஸ்டேஷனால் பிரிஞ்சு இடையில ஒரு இடத்துக்கு போகும். இல்லை நேராக போனால் சாஸ்குலா ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்கு போகிற ஒரு ட்ரெயின் தான். ஆனால் நேற்றைய தினம் ஒரு இளைஞன், தமிழ் இளைஞன், அவற்றை வயதுகள் விவரங்கள் இன்னும் சரியாக வரவில்லை. அவர் வந்து ட்ரெயின் வரும் பொழுது த தண்டவாளத்தில் இறங்கி தலையை கொண்டு போய் தண்டவாளத்துக்கு வச்சு வச்ச இடத்துல ட்ரெயின் வந்து தலை துண்டிக்கப்பட்டு இறந்துள்ளார். அதை ச இப்பொழுது அவற்றை இது வந்து நிறைய சமூக தளங்களில் வந்து வைரல் வைரலாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நிறைய பேர் அதை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கணும். மக்களை, இது வந்து ஒரு துயர சம்பவம் எங்கள் தமிழர்கள் மத்தியில் நடந்திருக்கிறது. ஏன் இப்படி செய்கிறார்களோ, ஏன் இப்போ தற்கொலை முடிவு எடுக்கிறார்களோ என்று தெரியவில்லை. அவர்களுக்கு தான் தெரியும். என்ன மன அழுத்தமோ தெரியவில்லை. ஏன் அவர் அப்படி தற்கொலை செய்தார் என்று இதுவரைக்கும் தெரியாது. அவருக்கு என்ன மன அழுத்தமோ என்ன காரணமோ என்று இதுவரைக்கும் வெளிவரவில்லை. ஆனால் போலீசார் வந்து தீவிரமாக இதை வந்து விசாரித்து கொண்டு வருகிறார்கள். இது வந்து கொலை செய்யலை, இது வந்து தற்கொலை. ஏன்னா நிறைய பேர் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய பேர் வீடியோ எடுத்து இப்போ கன வலைதளங்களில் வந்து போட்டு கொண்டு இருக்கிறாங்க. வேறு நாட்டுக்காரர்லாம் வந்து ஸ்டேஷனில் வந்து நிற்கிறவே தானே, அவங்க வந்து எடுத்துருப்பாங்க. எடுத்து கணக்க வலைதளங்களில் வந்து இதில் இந்த இவங்களோட இது வந்து வந்து கொண்டிருக்கிறோன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். மக்களை, இத்துடன் இந்த காணொலியை நான் நிறைவு செய்கின்றேன். எனது யூடியூப் இளைஞரை நான் போடுகிறேன். எனது யூடியூப்பை பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்பொழுதுதான் இப்படியான புதிய தகவல்களை நாங்கள் போடும் பொழுது உங்களுக்கு பார்ப்பதற்கு இலகுவாக இருக்கும். ஏதாவது டிக் டிக்டாக்கையும் லைட்டாக ஒரு லைக் கொண்டு போட்டு விடுங்க. என்ன நான் நான் கஷ்டப்பட்டு இப்படி தகவலை உங்களை தாரேன் இல்லை. ஓகே, நன்றி, பை பாய்.